ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் ஜெயமுனிவர் அருளிய துல்லிய ஆசி நூல் 23/2/2024 வெள்ளிக்கிழமை. மண்ணுலகை ஞான வழி நடத்த மாதவசியாக வந்த அரங்கா சண்முகனார் உன்னுள் இறங்கி சரவண சுடரேற்றி அருள அருள சுப்பிரமணியர் ஞானம் அனைவரும் அடைந்து உயர பேருலகில் வழிகாட்டும் தேசிகா பிரணவ குடில் ஆசான் உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது சால்திங்கள் குறைவில்லா லாப திகதி புகர்வாரம். சோபகிருது வருடம் மாசி மாதம் 11ஆம் நாள் 23/2/2024 வெள்ளிக்கிழமை. அறிவிப்பேன் துல்லிய ஆசி அரங்கன் கேட்க ஜெயமுனிவர் யானும் யானுரைக்க பிரணவ குடில் உயிர் காத்து உயர் வழிக்கும் ஞான குடிலாகும் என்பேன். ஞானிகள் பூஜை நடத்தும் முழுமதியில் முழுமதியில் ஞானியர் கூட்டங்கள் முழுமை தரும் ஞானம் அருள வழுவாமல் பூஜை கலந்து வழங்கும் அருள் அமுதை உண்டு உண்டுமே சைவ நெறிதனை உயர்வாய் ஏற்று தொடர கண்டு வரும் கரும வினைகள் கரைந்தோடி நன்மை கிட்டும் கிட்டுமே தான் என்ற ஆணவ குறைகள் யாவும் நீங்கி தட்டாமல் அனைவரும் சமம் தலைவன் முருகப்பெருமானே எனும் தெளிவு திடம் கூடி எல்லா வகையும் தேடி அலையா ஞான தேசிகன் காட்டுகின்ற நம்பிக்கையான வழிமுறை ஏற்று ஏற்றுமே அரங்க மகானிடம் இணையில்லா திருவடி தீட்சை ஆற்றல் பெருக அடைந்து ஆசானே தலைவனே என அடிபணிந்து அடிபணிந்து அரங்கன் புகழை அகிலமெல்லாம் கொண்டு செல்ல தேடிய ஞானிகள் மகா சக்திகள் தெய்வங்கள் அனைவரும் சேர்ந்து சேர்ந்துமே வேலவன் ஆசிப்பட செயலாக சேவையாக தேற்றி நேர்ந்து ஞான சபை கொண்ட நில உலகில் ஞான ஆட்சி படைப்பார். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.